எவனவன் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நீரை, இந்த நிலத்தை, இதன் வளத்தை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றானோ அவனெல்லாம் இந்த நாட்டில் தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி. எவனெல்லாம் இந்த நிலத்தையும் வளத்தையும் மக்களின் நலத்தையும் கெடுத்து சுரண்டி கொளுத்து வாழ துடிக்கிறானோ அவனெல்லாம் தேசத்தின் தலைவன். காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக, இந்த நாலு பேரை தாண்டி இந்த பிரச்சனைகள் என் நிலத்துக்கு வந்துருச்சா? இதுல ஒவ்வொரு போராட்டத்திலையும் இவர்களும் வந்து நம்மளோட உட்காந்து போராடிக்கிறாங்க. நம்ம அப்பன் செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கான், கொலை பண்ணவனும் கூட சேர்ந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். இந்த மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது. அதான் உலகம் முழுமைக்கு இருக்கிற நியதி, சட்டம். அப்படிதான் இருக்கணும். இந்த நீர், நிலம், காற்று எல்லாமே மக்களுக்கானதா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. இந்த நாட்டில் மண்ணின் வளங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கானதாக மாறி நிற்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த எடுக்கிற தனி முதலாளிக்கு 48,000 கோடி லாபம். இதை எடுக்க அனுமதிக்கு அரசுக்கு 6,000 கோடி கமிஷன். என்ன கமிஷன்? Broker commission. யாரு? சொந்த நாட்டு மக்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு பார்க்கிற அதிகாரங்கள், அதிகார தலைவர்கள். இதை நுட்பமா விளங்கிக்கணும். இதான் இங்க இருக்கிறது. எவனவன் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நீரை, இந்த நிலத்தை, இதன் வளத்தை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றானோ அவனெல்லாம் இந்த நாட்டில் தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி. எவனெல்லாம் இந்த நிலத்தையும் வளத்தையும் மக்களின் நலத்தையும் கெடுத்து சுரண்டி கொளுத்து வாழ துடிக்கிறானோ அவனெல்லாம் தேசத்தின் தலைவன். உலகத்தில் மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டங்கள் வரும். ஆனால் தமிழர் என்கிற தேசிய இனத்திற்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது என்று நம் உயிர் தலைவன் பிரபாகரன் சொன்னது எவ்வளவு சத்திய வார்த்தை என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். தினந்தோறும் பிரச்சனை, போராட்டம். இப்ப நம்ம எழுப்புற கேள்வி, இந்த அரசு மக்களுக்காக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு. எல்லாரும் என்ன சொல்றாங்க? மக்களுக்கு பாதிப்பு வருகிற திட்டத்தை, விவசாயத்திற்கு பாதிப்பு வருகிற திட்டத்தை அரசு அனுமதிக்காது.
சரி, இப்ப பாதிப்பு வருகிற திட்டம் என்று மக்கள் போராடுறோம். இப்ப இதை ஏன் நிறுத்தல? மக்களுக்கு பாதிப்பு வருகிற, விவசாயத்திற்கு பாதிப்பு வருகிற திட்டம் என்று உங்களுக்கு முதல்ல இந்த திட்டம் பாதிப்பு வருகிற திட்டம் என்று தெரியுமா தெரியாதா? தெரியும் என்றால் ஏன் அனுமதித்தீர்கள்? தெரியாது என்றால் நீங்கள் என்ன தலைவர்? நீங்க எதுக்காக அந்த இடத்துக்கு போனீங்க? நீங்க எதற்காக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் இருக்கா? நுட்பமா விளங்கிக்கிறீங்க. எத்தனை பிரச்சனை? கெயில் எரிவாயு பதிக்க அனுமதி கொடுத்தது யாரு? பதிக்க அனுமதி கொடுத்தது திமுக. இதை கொண்டு வந்த ஆட்சி எது? எதிர்கட்சி எது? அதிமுக. இந்த கெயில் எரிவாயுவை எப்படி பதிச்சு கொண்டு போவீங்க என்ற கேள்வியை எந்த எதிர்கட்சி உறுப்பினர் சட்டசபையில் எழுப்பினார்? அல்லது மக்கள் மன்றத்தில், பொதுவெளியில், ஊடகத்தில் எழுப்பினார்? யாரும் எழுப்பல, யாரும் எழுப்பல. அணு உலை ஒப்பந்தம் போட்டது யார்? காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. இந்த நாலு பேரை தாண்டி இந்த பிரச்சனைகள் என் நிலத்துக்கு வந்துருச்சா? எப்படி வந்தது? இதுல ஒவ்வொரு போராட்டத்திலையும் இவர்களும் வந்து நம்மளோட உட்கார்ந்து போராடிக்கிறவாங்க. நம்ம அப்பன் செத்துட்டான்னு அழுதுகிட்டு இருக்கான், கொலை பண்ணவனும் கூட சேர்ந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கான். இந்த அதிகாரம் யாருக்காக? குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. இதான் ஆகச் சிறந்த மறை, தமிழருடைய வேதம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். இது Tamil மறை கற்பிக்குது. மக்களின் தேவை அறிந்து, ஒரு பெற்ற தாய் தன் குழந்தைக்கு தேவை அறிந்து எப்படி குறிப்பறிந்து சேவை செய்வாளோ, இந்த நேரம் பசிக்கும் பால் ஊட்ட வேண்டும், இந்த நேரம் உறக்க வரும் தொட்டியில் போட்டு தாளாட்ட வேண்டும் என்று தெரிந்து தன் தாய் தன் குழந்தைக்கு சேவை செய்வாளோ, அப்படி அரசு மன்னன் தன் மக்களுக்கு தன் குடிகளுக்கு சேவை செய்தால், ஆட்சி செய்தால் அந்த அரசை ஆள்பவனை இந்த உலகம் போற்றி தொழும். இதான் என்னுடைய வேதம் கற்பிக்குது. ஆனா அப்படிப்பட்ட அரசா இருக்கா? அணு உலைக்கு 2 ஆண்டுகள் போராடணும், கண்டுக்கல, கண்டுகொள்ளவே இல்லை. இவனுடைய நோக்கம் என்னன்னா, அந்த போராட்டத்தில் அப்படியே வச்சு காலங்கடத்தி நீர் கடிச்சு, ஏன்னா அவன் பிழைப்பை விட்டுட்டு எவ்வளவு காலத்துக்கு போராடிடுவான்? அவன் வேலையை விட்டுட்டு பட்டினி மசிமா எவ்வளவு நாள் போராடிடுவான்? அணு உலைக்கு போராடணும் ஒவ்வொருத்தர் மேலையும் 200க்கு குறையாத வழக்குகள். இதேதான் அவனும் தேச துரோகி, அவனும் தீவிரவாதி, பயங்கரவாதி.
இந்த தத்துவத்தை நீ விளங்கிக்கணும். யார் பயங்கரவாதி, யார் தீவிரவாதி என்பது. எவனவன் இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த நீரை, இந்த நிலத்தை, இதன் வளத்தை தன் உயிருக்கு மேலாக நேசிக்கின்றானோ அவனெல்லாம் இந்த நாட்டில் தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி. எவனெல்லாம் இந்த நிலத்தையும் வளத்தையும் மக்களின் நலத்தையும் கெடுத்து சுரண்டி கொளுத்து வாழ துடிக்கிறானோ அவனெல்லாம் தேசத்தின் தலைவன். இதான் அங்க இருக்கிற விளக்கம், the definition. அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் தத்துவம். நம்ம ஹைட்ரோ கார்பன் என்கிட்ட கேட்குறாங்க, ஹைட்ரோ கார்பன் இந்த எரிவாயு இல்லாமல் எப்படி இங்கே சமைக்கிறது? எவ்வளோ அறிவா இருந்த கேள்வி பார்த்தீங்களா? சரி, நான் கேட்டேன், இந்த எரிவாயு எடுத்து எதை சமைக்கிறது? எதை சமைக்கிறது சொல்லு. எப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் இந்த நாட்டில் வச்சுக்கிட்டு ஒன்றை எனது அன்பு சொந்தங்களும் என் அருமை தம்பி தங்கைகளும் புரிந்து கொள்ளணும். மனிதன் என்பவன் ஒரு சமூக விலங்கு. இயற்கையில் பரிணாமத்தில் கடைசியாக வந்த குழந்தை. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்வது போல, உலகத்தில் எதுவெதுவெல்லாம் கடைசியாக வருகிறதோ அதுவெல்லாம் ஆளுமை செலுத்துகிறது, அதிகாரம் செலுத்துகிறது என்று சொல்றார். உலகத்தில் கடைசியா வந்தவன் மனிதன், அவன் தான் ஆதிக்கம் செலுத்துறான். கடைசியா வந்தது மதமும் கடவுளும், அதுதான் ஆதிக்கம் செலுத்துது. நுட்பமாக கவனிக்கணும். இந்த கடைசியா இந்த நாட்டில் வந்த மொழி இந்தி, அது ஆதிக்கம் செலுத்துது. கடைசியா அந்த நிலத்தில் வந்திருக்க கட்சி Naam Tamilar Kadchi, இதுதான் இனிமே ஆதிக்கம் செலுத்த போகுது. அதை விளங்கிக்கணும். இப்ப கடைசியா வந்த ஒரு உயிர் மனிதன். பல லட்சக்கணக்கான உயிர்கள் தோன்றி மறைஞ்சிருக்கு, இன்னும் தோன்றி கொண்டிருக்கு, வாழ்ந்து கொண்டிருக்குது. எங்க அப்பா சொல்றாரு, நம்மாழ்வார், இயற்கை தனக்கென்று ஒரு பேராபத்து வருகிற போது அதை ஈடுகட்டுவதற்கு தானே இன்னொன்றை கருக்கொண்டு பிரசவித்துக் கொள்ளும் என்று சொல்றார். இப்ப புழுவுக்கு வந்து முதல்ல கொடுக்கு இல்லை, அதை அடிச்சு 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 அது கொடுக்கு முளைச்சிருச்சு. அப்புறம் அது தேலாயிருச்சு, நட்டுவாக்களி ஆயிருச்சு. அது மாதிரிதான் இங்க தேவை ஒவ்வொன்றையும் உருவாக்கிடுது. அந்த அடிப்படையில உலகத்தில் பல லட்சக்கணக்கான உயிர்கள் தோன்றி மறையுது, தோன்றி கொண்டு இருக்குது. ஆனா எந்த உயிர்களாலும் இயற்கைக்கு ஆபத்து இல்லை, அழிவில்லை, ஒரு துளி அழிவு கூட இல்லை. குரங்கெல்லாம் சேர்ந்து போய் காட்டை வெட்டி வித்துருச்சு அப்படின்னு எங்கேயும் செய்தி இல்லை, எங்கேயும் செய்தி இல்லை.
ஆனா நீங்க நுட்பமா பாருங்க, பரிணாமத்தில் கடைசியா வந்த மனிதனால் தான் இவ்வளவு பேரழிவு இயற்கைக்கு. இது தெரிந்துதான் பல முறை இந்த செய்தியை நான் சொல்லியிருக்கேன். புத்தன் சொல்லுகிறார், ஒரு பூவில் வண்டு போய் அந்த பூவுக்கு எந்த சேதமும் இல்லாமல் அமர்ந்து தேனை குடித்துவிட்டு வெளியேறுவது போல இந்த இயற்கைக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் மனிதர்கள் பயன்படுத்திக் கொள்ளணும், இந்த இயற்கையை பயன்படுத்திக் கொள்ளணுங்கிறது. அதை இன்னும் விரிவாக அண்ணல் காந்தியடிகள் சொல்றார். இந்த பூமி தாய், இந்த இயற்கை அன்னை அனைத்து உயிர்களுக்குமான தேவையை அவர்கள் கேட்காமலே தந்து விடுகிறார். எல்லாத்தையும் தந்துரு. எந்த மரமும் பூக்க காய்க்க நிழல் தர மறுப்பதில்லை, மழை பொழிய மறுப்பதில்லை, காற்று வீச யாரும் தடுப்பதில்லை, அது வீச மறுப்பதில்லை. எல்லாமே இயற்கை தருது. அதை அவரவர்கள் தேவைக்கு தருது. மற்ற உயிரினங்கள் அந்த தேவையை அப்படி நிறைவு செய்து கொள்கிறது. ஆனால் மனிதன் பேராசை கொண்டு நிற்கிறான். இதைத்தான் காந்தியடிகள் சொல்றார்கள், மனிதனின் தேவைக்கு இயற்கை அன்னை தந்து விடுகிறாள், ஆனால் அவனுடைய பேராசைக்கு அவளால் தர முடியவில்லை. இதுதான் அங்க இருக்கிறது. இப்ப ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் எரிகாற்று திட்டம் எடுக்கிறது யார்? முதல்ல போடப்பட்ட ஒப்பந்தம் அமெரிக்க நிறுவனம் Great Eastern Energy Corporation Private லிமிடெட்னு ஒரு தனியார் நிறுவனத்துக்கு போட்டான். இப்ப போட்டிருக்கிறது ஜெம் லேபாரட்டரி. அவன் யாரு? அவன் பெங்களூரு, கர்நாடகத்தை சேர்ந்த BJP பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர், ஒரு தனி முதலாளி. அந்த முதலாளியின் லாப தேவைக்கு என் நிலத்தை வந்து நோண்ட வர்றான். இது ஒப்பந்தம் கொடுக்கறது யாரு? அரசு. எடுக்கிறது யாரு? தனி முதலாளி. இந்த மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது. அதான் உலகம் முழுமைக்கு இருக்கிற நியதி சட்டம். அப்படிதான் இருக்கணும். இந்த நீர், நிலம், காற்று எல்லாமே மக்களுக்கானதா இருக்கணும். ஆனா அப்படி இல்லை. இந்த நாட்டில் மண்ணின் வளங்கள் உள்நாட்டு வெளிநாட்டு பெரும் முதலாளிகளுக்கானதாக மாறி நிற்கிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த எடுக்கிற தனி முதலாளிக்கு 48,000 கோடி லாபம். இதை எடுக்க அனுமதிக்கிற அரசுக்கு 6,000 கோடி கமிஷன். என்ன கமிஷன்? Broker commission. யாரு? சொந்த நாட்டு மக்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் இடையே தரகு பார்க்கிற அதிகாரங்கள், அதிகார தலைவர்கள். இதை நுட்பமா விளங்கிக்கணும். இதான் இங்க இருக்கிறது.